Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சர்வசக்தி ரொட்டாவேட்டர், ஒன்பது கொத்து கலப்பை மற்றும் கேஜ்வீல் இது மூணு தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சர்வசக்தி ரொட்டாவேட்டர் ஒன்பது கொத்து கலப்பை மற்றும் கேஜ்வீல் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. ரொட்டாவேட்டர் சர்வசக்தியில் நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டாவேட்டருங்க. மூணாவது செட்டு பிளேடு வந்து ஓடிட்டுருக்கு. எடுத்து ரெண்டு வருடம் வந்து ஆகிருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய ஓன் யூஸுக்கு தாங்க வந்து பயன்படுத்திகிட்டு இருந்திருக்காங்க. கூடவே ஒரு கேஜ்வீலும் வந்து கொடுத்துறாங்க. கேஜ்வீல் ஒரு ஆஃப் கண்டிஷனுக்கு பக்கமாக வந்து இருக்குங்க. மற்றும் ஒரு ஒன்பது கொத்து கலப்பையும் வந்து கொடுத்துறாங்க. ஸ்ப்ரிங் டைப் கலப்பைங்க. ஒரு இன்ச் ஆமு ஃபுல்லாக வந்து வேலை வந்து பார்த்துட்டாங்க. இந்த சர்வசக்தியுடைய ரொட்டாவேட்டர், ஒன்பது கொத்து கலப்பை மற்றும் கேஜிவில் இது மூணுமே செட்டாக ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் முள்ளாம்பரப்பு அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ரொட்டாவேட்டர், கலப்பை மற்றும் கேஜிவில் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டாவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.